அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
துலாம் ராசிக்கு சனி வக்ர பயிற்சி எப்படி மேம் இருக்கு?
துலாம் தான் தூள் கலப்ப போகுது அப்படின்னு சொல்லலாம்.
விருச்சிக ராசிக்கு சனி வக்ர பயிற்சி எப்படி?
இந்த வாய் வார்த்தையை மட்டும் இவங்க வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொண்டால் போதும். இந்த காலகட்டம் இவங்களுக்கு எல்லா வகையிலையுமே ரொம்ப சிறப்பாக
தனுசு ராசிக்கு எப்படி மேம் இருக்கு சனி வக்ர?
தனுசு தடம் பதிக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
மகர ராசிக்கு சனி வக்ர பயிற்சி எப்படி மேம் இருக்கு?
மகரம் வந்து சிகரத்தை தொழுன்னு சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சு எங்கள் வாழ்க்கையில வந்து
கும்பராசிக்கு சனி வக்ர பயிற்சி எப்படி மேம் இருக்கு?
நல்ல ஒரு தொழிலில் நல்ல ஒரு மேன்மையும், நல்ல பொருளாதாரத்தில் வந்து ஒரு உயர்வையும்,
மீன ராசிக்கு சனி வக்ர பயிற்சி எப்படி மேம் இருக்கு?
நல்ல பேர் புகழ் அங்கீகாரம் ப்ரமோஷன் இதெல்லாம் வந்து மீனத்திற்கு அருமையாக அற்புதமாக கிடைக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடர் ஆதித்ய ஸ்வரலட்சுமி அவர்கள் தான் இணைந்திருக்கிறார்கள். வாருங்கள் பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
எப்படி மேம் இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
துலாம் ராசிக்கு சனி வக்ர பயிற்சி எப்படி மேம் இருக்கு?
துலாம் தான் தூள் கலப்ப போகுது அப்படின்னு சொல்லலாம். நிறைய எட்டுல குரு வரும்பொழுது நிறைய கஷ்டங்கள், நிறைய இது வந்து அவங்க சந்திச்சிட்டாங்க, நிறைய கடன் பிரச்சனை. ஆனால் மற்ற ராசிகளை விட எட்டுல குரு வரும்போது துலாம் கொஞ்சம் சமாளிச்சிருக்கும். ஏன்னா அவருக்கு அவர் நன்மை செய்யக்கூடிய கிரகம் இல்லை அல்லவா. ஆறில் இருக்கிற ஒரு எட்டுக்கு வந்தாலும் ஒரு சிலருக்கு வந்து ஒரு சில யோகங்களையும் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் ஒரு த தசாபுத்திலாம் சிறப்பாக இல்லாதவங்களுக்குலாம் நிறைய கஷ்டங்களும் பட்டிருப்பாங்க. இந்த பலன்கள்லாம் நம்மளுக்கு முப்பது சதவீதம் ஒத்து வந்தாலே பெரிய விஷயம். ஏன்னா அவரவருடைய சுய ஜாதகம் தான் வந்து நம்மளுக்கு நல்லா பேச போது நம்ம நிறைய இதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா. இப்போ துலாமுக்கு வந்து அவங்க ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. ஒம்போதுல எங்களுக்கு குரு, நாங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டோம், அவர் பார்வை வேற எங்களுக்கு ராசியில் மூணில் அஞ்சுலலாம் விழுது. அஞ்சாம் இடம் என்பது தான் உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் மிகப்பெரிய இடத்துல என்னுடைய ச பொருளாதாரத்தில் ஒரு உயர்வுக்கு நான் வரக்கூடிய இடம்ன்ட்டு சொல்லக்கூடிய இடம். இதில் வரக்கூடியவர் எங்களுக்கு என்ன பண்ண போகிறாரு அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமாக காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கு இந்த சனியும் இவங்களுக்கு ஆறில் ரொம்ப சூப்பராக உட்காந்துட்டாரு. அப்போ இவங்களுக்கு யோகர் நல்லதை கொடுக்க கொடுக்க போகிறார். நாலு அஞ்சு கூடியவர் இப்போ ஆறில் உட்காந்துருக்கும் போது இவருக்கு அவங்க இவங்களுக்கு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உனக்கு நோய் இல்லை, கடன் இல்லை, எதிர் இல்லை, வம்பு வழக்கு இல்லை, அப்படி ஜாலி தானே. உனக்கு குடும்பத்தில் எதனா பிரச்சனை இருந்ததுன்னா உனக்கு அதையும் நான் தீர்த்து கொடுத்துட போகிறேன். உனக்கு என்ன வேணும், உன் வயசுக்கு தேவையான உன்னுடைய திருமணமாக கொடுத்துட்றேன், உனக்கு குழந்தை பாக்கியமாக நீண்ட நாள் தடப்படுறதா கொடுத்துட்றேன், உனக்கு ஒரு வெளியூருக்கா ஒரு எதனா ஒரு பாஸ்போர்ட் விசா சிக்கல்கள் இருக்கா அதையும் கொடுத்துட்றேன். இவ்வளவு நாள் வந்து நீ எல்லாம் முயற்சி பண்ணி நடக்கலைன்னு காத்துக்கிட்டு இருக்கியா, இந்தா புடி இப்போ வேகமாக கொடுக்க போகிறேன். நீ என்ன பண்ணுற, நல்லா சிறப்பாக உத்வேகமாக செயல்படு. நீ வந்து அந்த குழப்பத்தெல்லாம் வச்சுக்காத.
உன்னுடைய திறமை, டேலண்ட்டு, உன்னுடைய ஸ்கில்லு இதெல்லாம் வச்சு எஃபர்ட் போட்டு உன்னுடைய மனோபலம், புத்தி பலம், ஆன்ம பலம் இதெல்லாம் வச்சு நீ வந்து ஒரு எமோஷ்னலாக வந்து நீ வந்து சிறப்பாக செயல்படும் பொழுது இந்த எமோஷ்னல் இன்பேலன்ஸ் மட்டும் இருக்கக்கூடாது. ஏன்னா ஐந்தில் இருக்க ராகு இதுக்கு ஒரு நம்பகமற்ற தன்மையை கொடுத்துரும். இந்த எமோஷ்னல் பலம்னு சொல்லும்பொழுது உணர்ச்சி வசப்படக்கூடாது. உணர்ச்சி வசப்பட்டோன்னா நம்மளுக்கு ஃபோக்கஸ் கான்சன்ட்ரேஷன் இருக்காது. உணர்வு பூர்வமாக அறிவுபூர்வமாக ஃபிஃப்டி ரெண்டு தண்டவாளம் மாறி இந்த உணர்வு பூர்வமும் அறிவுபூர்வமும் ஒன்றாக போகும்பொழுது நம்ம வாழ்க்கையில் வந்து ஈஸியாக ஜெயிச்சிடலாம். அப்போ துலாம் வந்து இந்த காலகட்டம் எண்ணியதை என்னவாறே அவங்க ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்தது. இல்லை அஞ்சாம் இடத்துல ராகு வருதுன்னா போன ஜென்மத்தில் அவங்க என்னெல்லாம் ஆசைப்படலையோ அதெல்லாம் தான் கொடுக்க, அந்த ஆசைகளை நிறைவேற்றிக்க தான் ராகு அந்த இடத்துக்கு வராரு. அப்போ அந்த ஐந்து என்ற ஆழ்மனது எண்ணங்கள், விருப்பங்கள், உங்களுடைய இது நீங்கள் என்னென்ன கேரி பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க அதுக்கேற்றா போல் ஒரு நன்மை தீமைகள், பூர்வ புண்ணியம்னு சொல்லிட்டோம். அப்போ நீ எவ்வளோ நல்லதை எடுத்துகிட்டு வந்திருக்க, எவ்வளோ இதை எடுத்துகிட்டு வந்திருக்க, உன்னுடைய நாலேஜ் எவ்வளோ. ஏன்னா ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சீக்கிரமாக வந்து கற்றுக்குவாங்க. ஒரு பாட்டே கற்றுக்க போகிறாங்க. ஒருத்தர் வந்து ரெண்டு நாளில் கற்றுருவார், ஒருத்தர் ஒரு வாரம் ஆகும், ஒருவர் பத்து நாள் ஆகும். அதெல்லாம் என்ன காரணம்? போன ஜென்மத்தில் எடுத்துகிட்டு வர்ற அவங்களுடைய நாலேஜ் பவர் தான். அவங்களுடைய இன்பில்ட் நாலேஜ், அவங்களுடைய வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு செயல்திறன். அவங்க சொல்லிட்டோம் பூர்வ புண்ணியம், எங்கள் தாத்தா செஞ்ச புண்ணியம், நான் இவ்வளோ நல்லா இருக்கேன்னுவாங்க. அதே போல் கஷ்டப்படலைன்னா சொல்லுவாங்க, யார் என்ன பண்ணாங்களோ பாவம் பண்ணாங்களோ நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழலில் இப்போ இது வரைக்கும் அவங்களுக்கு நடக்கலை செய்யலை அப்படின்ற இந்த விஷயங்கள்லாம் இப்போ எல்லாமே ஒன்று ஒன்றா நடக்கும். ரிலேஷன்ஷிப்லேருந்து ஒரு சிலர்லாம் வேற்று மதத்தவரெல்லாம் விரும்புனாங்க, வீட்டில் எப்படி சொல்லி நான் பர்மிஷன் வாங்குறதுக்கெல்லாம் இப்போ நல்லா அழகாகவே கிடச்சிரும்.
ம்
நல்லா பொறுமையாக நிதானமாக அவசரப்படாமல் ஒன் பை ஒன்னாக அவங்க வந்து செயல்படுத்தி அவங்களுடைய காரியங்களை வந்து அவங்க வந்து சிறப்பாக்கி கொள்ளலாம். நிறைய இவங்க வந்து வயதில் பெரியவங்களுக்கு, ஒரு அப்பா வயசில் இருக்கிறவங்களுக்கு நிறைய தான தர்மம் ஞாயிற்றுக்கிழமைகளில் பண்ணும் பொழுதும், நான் இறை வழிபாடு சூரிய வழிபாடு வைத்து கொள்ளும் பொழுதும், இந்த ஆவணி மாதமே எல்லா ராசிக்காரங்களும் சூரியன் நீர் வாக்குறதுன்னு இருக்குது.
ம்
யூடியூப்பில் போட்டு பார்த்தாலே தெரியும். எழுந்த உடனே எல்லா இவங்க மட்டும் இல்லை, இந்த மாதம் அந்த சூரியன் கேது சேர்க்கைக்கு ஆவணி மாதம் பிறந்த உடனே காலையில் ஞாயிற்றுக்கிழமைனா எல்லாருக்குமே லீவு கிடைக்க போகுது. அந்த நேரத்தில் கொஞ்சம் தூங்குறதை மட்டும் விட்டுட்டு எல்லாரும் சிவ ஆலயங்களுக்கு சென்று ஈசனை வழிபட்டு வந்துட்டாலே ரொம்ப இன்னும் இவங்களுக்கு, ஏன்னா பதினோராம் இடமா வேற வந்துடும், நல்ல சூப்பரான லாபங்களையும் கொடுத்துருவாங்க. இவங்களுக்கே தெரியாது, நிறைய டேலண்ட் இன்னரில் ஒளிஞ்சிருக்கும். நல்லா வெளியில் நல்லா ஒரு நல்ல லைம் லைட்டில் வந்து தெரிவாங்க. பெண்களுக்கு தான் ரொம்ப இன்னும் சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். சும்மா ஏதாவது ஒன்று பண்ண போவாங்க, இந்த மாதிரி யூடியூப்பில் போட்டுருவாங்க. அது பார்த்தீங்கன்னா எத்தனையோ இதில் போய் ஒரு நல்ல ஒரு என்டர்பிரனாக வர்றதுக்கு கூட நல்ல ஒரு சிறப்பான நேரமாக இருக்குது. அதனால் வக்ரம்னு யாரும் பயப்பட வேண்டாம். நம்ம உழைச்சா சனி என்றைக்குமே நம்மளுக்கு வந்து நல்ல உயர்வை தான் கொடுப்பார்.
துணை. இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சனி வக்ர பயிற்சி எப்படி மேம் இருக்கு?
விருச்சிக ராசி வந்து அவங்க அதுக்கு மேலே அவங்க சொல்லுவாங்க, என்னுடைய கஷ்டம், என்னுடைய இதெல்லாம் வந்து குறையெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு ஆள் இல்லையா அப்படிலாம் ரொம்ப ஏங்கும். இது வந்து யாரையுமே விட்டு கொடுக்காது. அம்மா விட்டையும் விட்டு கொடா விட்டு கொடுக்காது, மாமியார் விட்டையும் விட்டு கொடுக்காது. இந்த காலகட்டம் விருச்சிக ராசி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல வந்து ஒரு பார்த்தீங்க நம்ம ஆர்மி, நம்மளுடைய போலீஸு, இந்த மாதிரி நாட்டை காக்கும் பணியில் உயிர் காக்கும் மருத்துவர்களாகவே இவங்க இருக்கக்கூடியவர்கள். இன் நிறைய பலசாலிகளாகவும் நல்ல திறமைசாலிகளாக இருக்குவாங்க. இவங்க நம்பிக்கையை மட்டும் பெற்றுட்டா போதும். இவங்க மூன்று ஃபோர்ஸு, நம்ம கப்பற்படை, தரப்படை, ஆகாயப்படை மாதிரி நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுத்துருவாங்க. இவங்க நம்பிக்கைக்கு மட்டும் நம்ம ஆள் ஆகலை அப்படின்னு தெரிஞ்சால் முதல்ல நம்மளை போட்டு தள்ளிடுவாங்க. என்னம்மா நீங்கள் இப்படி சொல்லிடுறீங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அவ்வளோ வந்து ஒரு பொசசிவ் அவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். ஏற்கனவே சந்திரன் வந்து இந்த இடத்துல நீசம் வேற, ஒரு ஆக்சுலேஷன் மைண்ட் இருந்தாலுமே நல்லா ஒரு தாய்மையோட எப்படி வந்து தேள் வந்து பிரசவிக்கும் போது அது வயிறு வடித்து தான் அதனுடைய இனத்தையே வந்து இது பண்ணும். அந்த மாதிரி அவங்கள மேலே ஒரு நம்பிக்கை வச்சுட்டாங்க, செஞ்சுட்டாங்க. ஒரு குடும்பத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னா நல்லா சிறப்பாக கொடுத்துடக்கூடியவங்க. இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியம் ரொம்ப கஷ்டமாக இருக்குதுமா அப்படின்றவங்களுக்கு ரொம்ப உடல் ஆரோக்கியத்தை நல்லா பண்ணி கொடுத்துரும். அதே போல் வாழ்க்கையில் கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சுக சௌகரியங்களை வந்து கொடுத்துரும். நல்ல வீடு, வண்டி, வாகன யோகங்களை வந்து ரொம்ப அருமையாக வந்து தந்துடுவாங்க. நல்ல ஒரு தொழில் அவங்க திறமையை வச்சு அவங்க முன்னுக்கு வரக்கூடிய நல்ல ஒரு சிறப்பான நிலையையும் வந்து இந்த இடத்துல கொடுத்துரும். சகோதர வழி சகோதரிகள் வழியில் வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்க பிரச்சனையை போய் இவங்க முன்ன நின்று செய்கிறது. அவங்களுக்கு வந்து இவங்க இவ்வளோ நாளாக பேசாமல் இருந்தாங்க, ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அவங்களோட ஒரு நல்ல ஒரு உறவு அமைப்பு இருப்பது, அவங்களுக்கு ஒரு சுபகாரியங்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் வந்து செஞ்சு கொடுப்பது, தொழிலை வந்து இன்னும் ஒரு நாங்கள் ஒரு மாற்றம் இல்லை, நாங்கள் ஒரு மே ஒரு மேலே கொஞ்சம் வரணும், அதுக்காக நாங்கள் முயற்சி பண்ணுறோம், ஒரு மைக்ரேஷனுக்கு இடமாற்றத்துக்கு அப்படிலாம் நாங்கள் இந்த காலகட்டம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு சந்தோஷமான ஒரு மன நிகழ்வும் நடக்கலை. ஒரு குழந்தைகள் விஷயத்துலையும் சரி, பிள்ளைகளுக்கும் நாங்கள் நினச்சதை பார்க்க முடியல, பெத்த புள்ள பேச்சை கேட்க மாட்டேதுமான்னு அப்படின்னு ரொம்ப மனத்து வருத்தப்படக்கூடியவர்கள், பிள்ளைகள் மேலே அவ்வளோ உயிராக இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி எட்டில் இருக்கிற குரு ரெண்டாம் இடத்தை பார்த்து தனவரவாயை கொடுத்தாலும் கையில் பத்து பைசா இல்லையாம்மா, இந்த பக்கம் கையில் வருது, இந்த பக்கம் போய்கிட்டே இருக்குன்னு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். அதற்கெல்லாம் வந்து இப்போ என்னென்னா செலவாயிடுதா தாராளமாக வந்து அது சுப விரயங்களாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டியது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சேரிட்டி தான தர்மம் பண்ணுங்க. அந்த மாதிரிலாம் பண்ணும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்ததுன்னா வாய் வார்த்தையை மட்டும் விட்டுறக்கூடாது. விருச்சகம் வாய் ரொம்ப விட்டுடும், எல்லாம் செய்யும், நான் சொல்லி செஞ்சேன் செஞ்சேன்னு சொல்லி காட்டிடும். அந்த வாய் வார்த்தையை மட்டும் இவங்க வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொண்டால் போதும். இந்த காலகட்டம் இவங்களுக்கு எல்லா வகையிலையுமே ரொம்ப சிறப்பாக இது வரைக்கும் நடக்காத காரியங்களையும் நடத்தி ரொம்ப ஆஹா ஓஹோன்னு இல்லைனாலும் அம்மா பரவாயில்லம்மா ஏதோ ஒரு நிம்மதியாக போய்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்சமான நிலை தான் இப்போ காணப்படுது.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசிக்கு எப்படி மேம் இருக்கு சனி வக்ர பயிற்சி?
தனுசுக்கு வந்து இந்த காலகட்டம் ரொம்ப அருமை. ஏன்னா ஏழரை சனி அவங்களுக்கு இந்த சென்ற காலம் அது ஒரு இருக்கும், ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாலுமே இன்னும் லைஃப்பில் அவங்க வந்து இன்னும் ஸ்டேபிளாக இல்லை. இப்போ ஒரு ஆறில் குரு வந்தோம் அவங்களுக்கு ஆறில் குரு ஊரில் பகை, நிறைய கடன் பிரச்சனை, உறவுகளில் பிரச்சனை. ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருப்போம், அந்த தனுசுவும் மிதுனமும் உபயராசின்னும் பொழுது இந்த தனுசுல நிறைய சிங்கிள் பேரண்ட் இருப்பாங்க. அதில் இன்னும் பெண்கள் இருக்கிறாங்க. என்னுடைய சகோதரிகளுக்கெல்லாம் நான் சொல்கிறது, இந்த காலகட்டம் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, வெளி உலகத்தில் நீங்கள் வந்து பெரிய ஆளாக வரணுமா, இல்லை வீட்டில் வந்து குடும்பத்துக்குள்ளே உங்களை வந்து நீங்கள் ஒரு காட்டிக்கணுமா, ஒரு நல்ல ஒரு திறமைசாலியாக எந்த இடத்துல நீங்கள் வந்து நல்லா காட்டணும்னு நினைக்கிறீங்களோ நான் நல்லா வந்து நீங்கள் வெளிப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் நாளை இருக்கக்கூடிய சனி அவங்களுக்கு நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு வந்து ஒரு மனக்கவலை, ஒரு பயம், எதை செய்ய போனாலும் ஒரு பயம் வந்துடுது, இதை செஞ்சால் சரியாக வருமா இல்லையான்ற. ஏன்னா சனி அதுக்கெல்லாம் ஒரு தடையை வந்து அவங்க போட்டுக்கொண்டே இருக்கிறாரு. அவர் ஒரு உடல் சுக குறைவினா இவங்க நல்லா போய் செய்யலான்னு போவாங்க, ஒரு ஒரு தடையை கொடுக்கணும், அது எந்த வகையிலையாவது வரணும் இல்லையா? இல்லை ஒரு குடும்பத்தில் பிரச்சனை, இல்லை ஒரு உடல் சுகவீன குறைபாடு, இல்லை நம்மளுக்கு வந்து ஒரு பொ பொருளாதார பற்றாக்குறை, இல்லை ஒரு வண்டி வாகனம் வீடு எதுவுமே வந்து எனக்கு வந்து ப்ராப்பராக அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை, எல்லாத்துக்குமே சரி கட்டுறதுக்கு பணமும் நம்மளுக்கு வேணும், இப்படின்னு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு மன அழுத்தம் இப்படிலாம் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து அதுலேருந்து வெளியே வந்து ஒரு பாசிட்டிவாக நினைக்கக்கூடிய ஒரு சூழலை கொடுத்துட போகிறார். ஏன்னா சனி அங்கே வக்கரமாகறாரு. இது வரைக்கும் அவங்க வந்து ஒரு முயற்சி செஞ்சு அங்கே பேக் வாங்கிடுவாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நீங்கள் இதை செய்ய போகிறீங்களா, இது சரியாக வருமானோடனே நம்மளுக்கு பயம் வந்துடும் இல்லையா? அப்போ பேக் வரும்போது ஒன்றுமே செயல்பட முடியாமல் அவங்க வந்து தட்டு தடுமாறி இருந்து கொண்ட வேலையில் சனியும் வக்கரமாகி குருவுடைய நேரடி பார்வை அவங்க ராசியை வலுப்படுத்தி கொண்டிருப்பதனால நிறைய பாசிட்டிவ் வந்து அவங்களுக்கு நல்லா கூடவே வந்துடும், நல்லா தெளிவாயிடுவாங்க. இந்தந்த பாட் இடத்துல நம்மளுக்கு இப்படி இப்படி பிரச்சனை, நம்ம இப்படி போனால் இந்த வகையில் நம்ம வந்து வென்றிடலாம், இவ்வளோ நாள் எதில் வந்து த நம்மளுக்கு தப்பு நடந்தது அப்படின்றத கண்டுபிடிச்சி அந்த தப்பெல்லாம் வந்து கரெக்ட் பண்ணிடுவாங்க. இல்லை நான் வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு பொருளாதார மேன்மை வரணும், நல்ல ஒரு படிப்பில் வந்து ஒரு ஹையர் நான் பண்ணணும், இல்லை திருமணத்துக்கு வந்து நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், இல்லை நான் வந்து ஒரு தொழிலில் வந்து எனக்கு ஒரு ப்ரமோஷன் வரணும், நான் வந்து ஒரு வீடு வந்து நான் அமைச்சுக்கணும், நல்லா வந்து ஒரு வாஸ்துப்படி அமைச்சுக்கணும், இல்லை வீட்டை வந்து இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணணும், வண்டி வாகனம் வீடு யோகம் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு என்னென்ன முயற்சிகளை போடணும், அவங்க லைஃப்பில் ஒரு படி மேலே வரணும்னு நினைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் இப்போ செய்து நம்ம அவங்க மன நிறைவடையக்கூடிய ஒரு சிறப்பான காலமாக இருக்குது. திருமணத்தில் இது வரைக்கும் எனக்கு பிரச்சனைலாம் ஓடிக்கிட்டு இருந்தது, என்னை புரிஞ்சிக்கல. ஒரு சில டைவர்ஸ் வாங்க பிறகு கூட சேர்றவங்க இருக்கிறாங்க, இல்லை முதல் வாழ்க்கையை வந்து போயிட்ட பிறகு ரெண்டாவது வாழ்க்கையை அமைத்துக் கொள்றவர்கள் கூட இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் அவங்களுக்கு எதில் தான் சொல்லிட்டேன், தடம் பதிக்கும்னு சொல்லியாச்சு. இது நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். எடுத்த காரியத்தை, எடுத்த செயலை, முன் குறிக்கோளை அதை முடிக்கிற வரைக்கும் ஓயாது. சிவ தனுசு இது எப்போ வந்து இறைவனிடத்துல ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பிரார்த்தனையை வைக்குது, வேற ஒண்ணுமே பண்ண வேணாம். தனுசை பொறுத்த வரைக்கும் ஒண்ணுமே ப பரிகாரமே பண்ண வேணாம். ஆத்மார்த்தமான பிரார்த்தனையை வச்சு இறைவா நீ படைச்ச, நீ தான் என்னை வழி நடத்தணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் இரு கைகளை நீட்டி அது இறைஞ்சும் பொழுது பகவான் எங்கிருந்து தான் வந்து கொடுப்பாரோ, எப்படி வந்து திரௌபதை வந்து கண்ணான்னு சொல்லிட்டு சரணாகதியாகி வந்து சரணடைகிறா, அந்த மாதிரி சரணடையும் பொழுது தனுசு தடம் பதிக்கும் அப்படின்னு சொல்லலாம். எப்பவும் ஒவ்வொரு ஆலயத்திலையும் தீபம் வந்து ஏற்ற இவங்க வந்து எண்ணெய் வாங்கி கொடுக்கும் பொழுது அந்த ஆலயம் எப்படி மிளிருதோ, ஒளி வீசுது இல்லையா, அந்த மாதிரி இவங்களுடைய வாழ்வும் ஒளிமயமாக இருக்கும். ஒளிமயமான எதிர்காலம் எப்பவும் இவங்களுக்கு வந்து காத்து கொண்டே இருக்குது.
இப்ப அடுத்து மகர ராசிக்கு சனி வக்ர பயிற்சி எப்படி மேம் இருக்கு?
மகரம் வந்து சிகரத்தை தொழுன்னு சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சு எங்கள் வாழ்க்கையில் வந்து இன்னும் ஒரு ஸ்டெப் நாங்கள் மேலே போகணுன்னு ரொம்ப ஆர்வமாக காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கு நிறைய வந்து எதுவுமே அவங்களால வந்து எடுத்து வைக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த காரியம் வந்து ஒரு முழுமையாக நிறைவேறல. ஒரு எக்ஸாம் எழுதிருப்பார், அதில் ஒரு அரியர்ஸ் வச்சுருப்பார், அந்த அரியர்ஸை முடிக்கணும்னு பார்ப்பாரு, அது வந்து முடிக்காமல் இருக்கிற மாதிரி ஒரு சூழல் ஏற்படுது. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு குருவர் இப்போ மூன்றாம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஆறில் குரு வந்து இருந்தாலும் அது அவங்களுக்கு ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் பிரச்சனை கொடுக்க போகிறது இல்லை. ஏன்னா குரு ஒன்றும் அவங்களுக்கு ஒன்றும் நன்மை செய்ய போகிறது கிடையாது. அவரும் வந்து இப்போ ஒரு நல்ல இதை வந்து செய்யறதுக்கு தான் அந்த ஆறில் இருக்கக்கூடிய குருவும் வந்து அவங்களுக்கு ஃபேவர்னு சொல்லிடலாம். இந்த காலகட்டம் வந்து ஒரு தொழிலை வந்து நான் நடத்தணும்னு நினைக்கிறேன், ஒரு தொழிலை மாற்றணும்னு நினைக்கிறேன், ஒரு தொழிலுக்காக நான் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன், ஒரு நல்ல ஒரு வருவாய் வரணும், ஒரு ப்ரமோஷன், நிறைய கஷ்டப்படுறேன். ஏன்னா இது உழைப்பின் ராசி, டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் உழைக்கணும். அப்படி இல்லைன்னா சனி இவங்களை விட மாட்டார். அப்படி இவங்க உழைக்கலைன்னா இவங்க வந்து உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். ஒரு வெளியில் சாதாரணமாக பிறந்தோம் வாழ்ந்தோம் அப்படின்னு போக வேண்டிய சூழல். இந்த காலகட்டம் மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டில் ராகு எட்டில் கேது. நிறைய வருமானம் வந்தாலும் அவங்க வந்து அதை எடுத்து வைக்கிறாங்களான்றது ரொம்ப சிரமம் தான். ஏன்னா பன்னெண்டு ஒரிஜினல் விரயத்திலிருந்து சனி பகவான் அவர் பத்தாம் பரம்பியால் இவங்களுடைய பன்னெண்டாம் இடத்தையே பார்க்குறாரு. அப்போ விரயம் வந்து அதிகப்படியாக வந்துடுது. இந்த விரயங்களை இந்த ஆறில் இருக்கக்கூடிய குரு வந்து சுப விரயமாக இவங்க வந்து இந்த காலகட்டம் வந்து மாற்றிக்கொள்வது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. நல்லா வந்து ஒரு சிலருக்கு தொழில் மாற்றங்கள் இது வரைக்கும் முயற்சித்து கிடைக்காதவர்களுக்கு, இல்லை பொருளாதாரத்தில் வந்து நான் வந்து ஒரு முன்னேற்றம் இல்லை, ஒரு இடத்துல வந்து நான் வந்து இந்த ஒரு பொருளாதாரம் வாங்கி என் தொழிலை வந்து மேம்படுத்தணும், இல்லை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு நல்ல மைக்ரேஷனுக்காக காத்திருக்கிறேன், இல்லை உறவில் வந்து நான் வந்து ரொம்ப வந்து பிரச்சனையாக இருந்து பிரிஞ்சே கூட போயிட்டோம் அப்படின்னு பெண்கள் மன வருத்தப்படுவாங்க இல்லையா, அவங்களுக்கும் அந்த உறவுகள் இருந்த பிரச்சனைகளை எப்படி பேசி தீர்த்து கொள்ளணுன்றதும், மாணவர்களுக்கு நல்ல கல்வி முன்னேற்றத்திலிருந்து, இல்லை உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடு இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து ஒரு நல்ல மருத்துவம் கிடைச்சி அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியம் மேம்படுறதுலேருந்து, இல்லை ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். இப்போ இந்த ரெண்டாம் இடத்தை வந்து இந்த குரு வந்து பார்க்குறாரு. இப்போ சனியும் வந்து நம்மளுக்கு வக்ரமாகி நடக்கக்கூடாத செயல்கள் செய்யும்போது திருமண முயற்சி, குழந்தை பாக்கியம், அந்த மாதிரி ஒரு வீடு கட்டி ஒரு பாதியிலே நிற்குதுன்றவங்களுக்கு கூட அதற்கான ஒரு லோன்லாம் கிடச்சி அந்த வீடை வந்து புதுப்பித்து கொண்டு இந்த மாதிரி சுக சௌகரியங்களை பெருக்குவதற்கு முதற்கொண்டு எல்லா விதமான செயல்களையும் இது வரைக்கும் தடை இருந்து எதுவுமே செய்யலை. இப்போ சனி வந்திருக்கிறதே அதற்கு தான். சனி பயிற்சி ஆயிடுச்சு எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க, எதுவுமே நாங்கள் பண்ணாலும் வந்து அதில் வந்து எங்களுக்கு இதுவாகலைன்றவங்களுக்குலாம் அந்த முன்னாடி முயற்சி செய்த காரியங்கள் நடக்காத காரியங்களை இப்போ அவங்களுக்கே வந்து ஒரு சனி தசா புத்தி, இப்போ சனியே வந்து இப்போ டிரான்சிட்டில் வந்து அவங்க தசா புத்தியை நடத்துகிறா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்கும்போது இன்னும் வந்து சிறப்பாக வந்து அவங்க இயங்கி செயல்பட்டுடுவாங்க. மகரம் அந்த ஒரு பயம் இல்லாமல் இல்லை நம்ம பண்ணலாம், எல்லாமே நம்மளுக்கு வந்து ஒரு சாதகமான சூழலை தான் இப்போ தரப்போகுது. ஏன்னா மூணில் இருக்கக்கூடிய சனி வந்து அவங்களுக்கு நிறைய ஒரு தடவை முயற்சி பண்ணிவிட்டு அந்த சோர்ந்து மட்டும் போகாமல் நல்லா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ரிப்பீட்டு எல்லாத்துலேயுமே ஒரு ஊக்கமுடன் ஒரு மனசோர்வு இல்லாமல் உழைக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து மிக சிறப்பான பலன்களை வந்து இந்த சனி பகவான் வந்து கொடுத்துருவார். ஏன்னா ராசிநாதன் அல்லவா அவர், அவர் உட்கார்ந்துருக்கிறதும் குருவோட வீடு தான். அப்பொழுது இவங்களுடைய முன்னேற்றங்கள், இவங்களுடைய ஆழ்மன ஆசைகள், விருப்பங்கள் எல்லாமே இந்த காலகட்டம் வந்து நிறைவேறும்.
கும்பராசிக்கு சனி வக்ர பெயர்ச்சி எப்படி மேம் இருக்கு?
கும்பராசி தான் ரொம்ப வந்து ஏழரை சனி இன்னும் முடியல, எங்களுக்கு ரெண்டில் போயிட்டாரு, நாங்கள் எப்படி தான் இன்னும் கடந்து வருவோம். ஏன்னா அவங்களுக்கு இந்த ஜென்மசனி இருந்த வரைக்கும் அவங்களால வந்து எதுவுமே வந்து செய்ய முடியல. ஒரு தலையில் வெயிட் வச்சிருந்தா நம்மளால் எடுத்து ஒரு ஸ்டெப் நடக்க முடியுமா? அந்த மாதிரி நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லக்னத்தில் ராகு, ஏழில் கேது. இவங்க வந்து நம்ம என்ன தான் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு குழப்பமான மனநிலையோடு வந்து இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்கு நிறைய வந்து போராடி நிறைய வந்து காரியங்கள் நாங்கள் செஞ்சோமா, அது வந்து அந்த போராட்டம் வந்து ஓயலை இன்னும் எங்களுக்கு எதுலேயுமே வெற்றி கிடைக்கல அப்படின்றதும் அவங்க ஆள் மனதில் இருக்கும். இந்த காரியத்தை நான் இப்படி செஞ்சு இந்த மாதிரி வெற்றி பெற்று நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு அச்சீவ் பண்ணோம் அப்படின்னு நினச்சவங்களுக்குலாம் அவங்க யார்கிட்டயுமே சொல்லாமல் செய்யாமல் வச்சுருந்ததை இப்போ அதில் திருப்பி வந்து அதே செயல்களை இது வரைக்கும் நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கோன்றதெல்லாம் திருத்தி எஃபர்ட் போட்டு செய்து முடித்து நல்ல ஒரு தொழிலில் நல்ல ஒரு மேன்மையும் நல்ல பொருளாதாரத்தில் வந்து ஒரு உயர்வையும், இது வரைக்கும் உறவுகளை பிரச்சனையாக இருந்தால் அதெல்லாம் தெரிஞ்சிடும். சரி, இவ்வளோதான் இந்த காலகட்டம், நம்ம யார்கிட்டையும் எந்த ஒரு இதையும் வைத்து கொள்ளக்கூடாது வை அன்றதை வந்து அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. தெரிஞ்சுக்கலாம்னா இனிமேல் வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. உறவுகள்கிட்டயும் சரி, பொருளாதாரத்தை நோக்கி தான் அவங்க பயம் இருக்கணும். ஏன்னா அவங்களுடைய சுயம் தான் இப்போ வந்து ஆக்டிவேட் ஆகுது. அவங்கள எப்படி முன்னேற்றிக்கணும், அவங்க தொழிலை அவங்க எப்படி வரணுன்றதை மட்டும்தான் அவங்க வந்து சிந்தித்து செயல்படும் பொழுது நம்மளுக்கு கும்பத்துக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். நம்ம அச்சீவ் பண்ணணும்னு நம்ம இவங்க ஏற்கனவே ஒரு தாகத்தோடு காத்து கொண்டிருக்கிறாங்க இல்லையா? நாலு பேருக்கு முன்னாடி ஏழரை சனியில் நான் நிறைய அசிங்கப்பட்டுட்டேன், இவெல்லாம் பொழைக்கு பொழைக்குவாங்களா, இவங்க வந்து செய்வாங்களா, இவெல்லாம் முன்னுக்கு வருவானா, இவன் கடன் வாங்கிட்டு கொடுக்காம போனவன் தானே அப்படின்னு சொந்தங்கள் மத்தியிலும் வீட்லேயே எப்பவுமே ஒரு வீட்டில் வந்து நம்ம ஒரு செயலை செய்து ஒரு சிறப்பாக ஒரு வெற்றியை பெறும்போது தான் வீட்லேயுமே நம்மளுக்கு பேர் கிடைக்கும். அப்படி இல்லாத போது நான் முயற்சி பண்ணுறேன், நான் போயிட்டு வரேன், நான் சும்மா வெறுங்கையோடு வந்தால் எந்த வீட்லேயுமே அந்த இது கிடைக்காது. ஏன்னா ஜென்ம சனியில் அவங்களால ஒன்றும் செய்ய முடியல. போனாலும் எல்லா இடத்துலையும் தடைகள், எல்லா விஷயத்துலையுமே. அது ஒரு நல்ல ஒரு சு ஒரு திருமண விஷயமா இருந்தாலும், ஒரு குழந்தை பிறப்பு விஷயமா இருந்தாலும், உறவுகள் சார்ந்து இருந்தாலும், இவங்க ஒன்று சொன்னால் எதிராளி ஒன்று புரிஞ்சுக்குவாங்க. அந்த மாதிரி இருந்ததும் டே டு லைஃப்பில் எதிரில் போனாலும் ஒவ்வொருத்தரையும் ஃபேஸ் பண்ணுறதே அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு டார்கெட்டாகவே இருக்குது அவங்களுக்கு. அப்படிலாம் இருந்து கடந்து இப்போ ரெண்டாம் இடத்துல வந்தது கூட நான் சொன்னால் யார் காதுலையுமே விழ மாட்டுது. என்னுடைய சொல்வாக்குக்கும் செல்வாக்குக்கும் எதுலேயும் இல்லை. நான் நல்லா வந்து முயற்சி பண்ணி போடணும், நல்லா அச்சீவ் பண்ணணுக்கும் போது எனக்கு எதையுமே வந்து ஒரு ஸ்ட்ரகிள் வருது, நான் என்ன பண்ணுறதுன்னு அப்படின்னு உள்ளுக்குள் புழுங்கி கொண்டு இருந்தவர்கள்லாம் இப்போ சிறப்பாக அந்த குறைகளெல்லாம் கண்டுபிடிச்சி செயல்பட்டு அவங்களுக்கு ஒரு உதவி பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கிடச்சிருவாங்க. அந்த கும்பத்துக்கு அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இறைவனே கொடுத்தது. இவங்க எப்போவுமே வந்து எல்லா உயிர்களையும் அவங்கள மாதிரி நினைக்கும் பொழுது இவங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் ஆரா வந்து கிரியேட் ஆகிடும். அப்போ இந்த காலகட்டம் கும்பம் என்ன பண்ணணும்னா நல்லா வந்து அந்த உத்வேகத்தோட அதனுடைய அந்த போராட்டத்தை வந்து மீண்டும் அந்த ஆழ்மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளை அந்த எண்ணங்களை வந்து நல்லா சிறப்பாக உத்வேகமாக செயல்பட்டு போட்டு வெற்றியை காட்டு, பாரு நான் ஜெயிச்சிட்டேன்னு காட்டி மற்றவங்களுடைய அந்த ஒரு பாராட்டை பெறும். பாராட்டை பெறும்பொழுது கும்பம் துன்பம் இல்லை, இனிமேல் எல்லாம் இன்பமயம்தான். இந்த கமெண்ட் எல்லாம் பார்த்தா தெரியும், கும்பம் துன்பமா துன்பமா துன்பக்கடலில் போகிறோம், துன்பக்கடலே இல்லை இன்பக்கடல் தான். இப்போ உங்களுக்கு என்ன மட்டும் வேணும், இந்த முயற்சியெல்லாம் போட்டுட்டு இப்பயே ஆயிடணும் அப்படியே ஆயிடணும் மட்டும் அந்த எதிர்பார்ப்பு மட்டும் வச்சுக்க கூடாது. உங்கள் முயற்சியை போட்டுட்டு நீங்கள் வந்து மேலே போக போக அதற்கான பலன் வந்து வந்துடும். அதை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது, இது நடந்துடணும் நடந்துடணும்னு. ஏன்னா சனி அதை மட்டும்தான், நீ ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணாதன்னு சொல்லிடுவார். அப்போ இந்த காலகட்டம் பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மையோடு கடக்கும் பொழுது முயற்சியை மட்டும் போட்டு விடையை வந்து சனி சுர சிறப்பாக எழுதிடுவார். ஏன்னா நீங்கள் ஒரிஜி ஒரிஜினல் கால சக்கரத்தின் பதினொன்று சொல்லுவாங்க இல்லையா, லேட்டாக கிடைச்சாலும் எனக்கு லேட்டஸ்ட்டாக கிடச்சிதுன்னு அப்படின்னு. எப்பொழுதும் ஒரு தன்னிறைவான ஒரு நிலையை வந்து கும்பம் நிச்சயம் அடையும்.
மீன ராசிக்கு சனி வக்ர பயிற்சி எப்படி மேம் இருக்கு?
மீன ராசி இவங்க தான் வந்து நிறைவான ராசி. இவங்க வந்து ரொம்ப இப்போ ஜென்ம சனி. ஐயோ நான் என்ன ஏற்கனவே எங்களுக்கு வந்து இந்த ஆறு உங்களுக்கு லக்னத்தில் இருந்த ராகுவும் நம்மளுக்கு ஏழில் இருந்த கேதும் விலகினதே மீனத்திற்கு வந்து ரொம்ப ஒரு கடவுளுடைய அனுகிரகம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சனி வந்து அவங்கள போட்டு நீ போறியா முன்னாடி போய் அவங்க வேகமாக போய் செய்யறதுலாம் அதெல்லாம் நீ எப்படி செஞ்சிருவேன் நான் இருக்கும்போதுட்டு பிடிச்சி பிடிச்சி அவரை அவங்கள இழுத்து தடை போட்டதெல்லாம் ஒருத்தர் சொல்லுவார்ல, யாருக்கு பிரச்சனை கொடுத்தாங்களோ அவங்களே தான் தீர்ப்பாங்கன்னு. அப்படிதான் இந்த நம்மளுடைய ஜாதக அமைப்பே நம்மளுக்கு பிரச்சனைக்கு தீர்வு கிடையாதா செய்யாதான்னு எல்லாருமே சொல்லுவாங்க. கிடையவே கிடையாது. எந்த இடத்துல வந்து பிரச்சனை இருக்குதோ அங்கே தான் வந்து தீர்வு இருக்குது. பெரியவங்களே சொல்லுவாங்க, பொறுமையாரு காலம் பதில் சொல்லணும்னு சொல்லுவாங்களா. அந்த மாதிரி இதே சனி இப்போ வக்ரத்தில் வந்து இவங்க நல்லா முன்னோக்கி போகிறாங்க. நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம் எல்லாமே ஏன்னா நடக்க மாட்டுது. கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, உறவுகள் சார்ந்த பிரச்சனை, உடல் ரீதியாக பிரச்சனை, நான் ஆப்ரேஷன் பண்ணணும், என் வைத்திய செலவு, நான் வந்து ஒரு சுபகாரியத்துக்கு நான் முயற்சி பண்ண அதுவும் இல்லை, பிள்ளை குட்டிகளை படிக்க வைக்கணும், ஒன்றுக்கு கடன் வாங்கினா ஒன்றுக்கு விரயமாகுதே, நான் என்னுடைய விரயங்கள் கட்டுக்கடங்காமல் போகுதே. ஏன்னா குருவும் வந்து ஒன்பதாம் பார்வையால் விரயத்தை பார்த்துறாரு. இப்படிலாம் இருந்த மீனத்துக்கு இந்த காலகட்டம் அனைத்திலும் அவர் கொடுத்த பிரச்சனையெல்லாம் அவர் பின்னோக்கி வர்றதுனால அனை சரி செய்யறதுக்காக இப்போ வந்து சில வழிகள் எல்லாம் அவங்களுக்கு காட்டுவார். ஏன்னா நாளில் இருக்கக்கூடிய குரு என்னதான் பிரச்சனை சனி கொடுத்துட்டாலும் ராசி அதிபதி இல்லையா, நீ கீழே விழாமல் நான் பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இருந்த அந்த ஒரு கடன் பிரச்சனை, கடன் இருந்தால் கடன் பிரச்சனையை தீர்த்துருவாங்க. இதே ஒரு இளைஞர்களாக இருக்கும்பொழுது ஒரு வேலை வாய்ப்பு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஏழரை சனியில் ஜென்ம சனியில் கண்டிப்பாக வந்து இடமாற்றம் வந்து நிச்சயம் உண்டு. இந்த இடமாற்றம் வந்து நீங்கள் வந்து நல்லா சந்தோஷமாகவே ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு தன வருவாய் வரும். ஏன்னா இப்போ வீட்டில் இருந்தாலும் நம்ம பக்கத்தில் இருந்தாலும் பிரச்சனைகள் கூடுதலாக போகுது. அப்போ நம்ம ஒரு எட்டு தள்ளி இருக்கும்பொழுது நமக்கு இன்னுமே குடும்பத்தில் இன்னும் பாசம் ஜாஸ்தி ஆகிடும். ஐயோ நம்ம கணவர் நம்மளுக்காக தானே குடும்பத்தை விட்டு போயிருக்காரு, மனைவிக்கும் அந்த ஒரு இது தெரியும். இந்த காலகட்டம் நண்பனால் வந்து நான் வந்து ஒரு துரோகத்தை சந்தித்தேன், குடும்ப உறுப்பினர்களே சந்தித்தேன், நான் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பேன், என்னோட அருமை தெரியாமல் நான் எல்லா வகையிலையும் இருக்கிறேன். கடன் பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனை, உறவுகளால் பிரச்சனை, ஒரு விபத்து ஏற்பட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் இறைவன் தீர்ப்பதற்காக உங்களுக்காக கொடுக்கக்கூடிய இந்த நேரம் தான். ஏன்னா ஏழரை சனியில் வந்து சாதனை செய்தவர்கள் அதிகம். பெரும்பாலும் லைஃப்பில் நீங்கள் பெரிய ஆட்கள்லாம் பாருங்கள், யாரெல்லாம் வந்து சாதனை செஞ்சாங்களோ அவங்களாம் ஏழரை சனிகள் செய்தவர்கள் தான். ஏன்னா மீனம் ரொம்ப அறிவுடையது, குருவுடைய வீடு. பெரிய பெரிய பொசிஷனில் இருக்கிறவங்கெல்லாம் மீன ராசியில் இருக்கிறவங்க தான். நிறைய காரியம் தடைப்படுதுமா, எங்களுக்கு சரியாகவே ஆகலம்மா அப்படின்றவங்களாம் விநாயகர் வழிபாடு செய்வது வந்து ரொம்ப சிறப்பு. நீங்கள் வந்து சென்னையில் இருக்கிறீங்களா அப்படின்னீங்கன்னா திரிசூலம், அது வந்து நம்மளுக்கு மீனம்பாக்கத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய திரிசூலநாதர் திரிபுர சுந்தரில் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நாக யக்னோபவீத கணபதி.
ம்
கணபதி வந்து நம்ம பாம்பு வந்து பெல்ட்டாக பூணூலாக போட்டிருப்பார். இவர் பூணூலாக போட்டிருக்கக்கூடியவர். கேதுவுக்கு வந்து இவர் நிறைய ஒரு நல்ல தெய்வம் சொல்லுவோம். அது பிறகு சனி கொடுக்கக்கூடிய தடைகளை சொல்லுவார்ல, சனிக்கு வந்து பிள்ளையார் வந்து இன்று போய் நாளை வான்னு காட்டினாருன்னு ஒரு நம்ம ஒரு கதைலாம் படிக்கிறோம். அந்த மாதிரி இந்த சனியால் கொடுக்கக்கூடிய தடைகள் வந்து நீக்குவதற்கும் எப்பவுமே துர்கையுடைய வழிபாடு இவங்க வைத்துக் கொள்வது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் வந்து எப்போவுமே இவங்களுக்கு வந்து ஒரு பேர் புகழ் அங்கீகாரம் இல்லை ஒரு உடல் ஆரோக்கியத்திலேருந்து இவங்க நல்லா வந்து ஒரு மீண்டு வருவதற்கு செய்வது. ஏன்னா ஆறில் இருக்கக்கூடிய கேதுவும் பன்னெண்டில் இருக்கக்கூடிய ராகுவும் நிறைய பயணம், அலைச்சல், திருச்சல், இதனால் வந்து ஒரு உடல் உபாதை இதெல்லாம் கொடுத்தா கூட ஒரு கண் திருஷ்டி இது எல்லாமே நீங்கிறதுக்கும். ஏன்னா நம்மளுக்கு இவர் லக்னத்துலேருந்து நமக்கு மூன்றாம் மணியத்தையும் பார்ப்பார். நிறைய ஒரு முயற்சி தடைகள், காரிய தடைகள், இவங்களுடைய எண்ணம், சொல், சிந்தனை இதெல்லாம் வந்து ஒரு குழப்பமோ பயமோ அச்சமோ டென்ஷனோ இல்லாமல் சிறப்பாக பயணிப்பதற்கு இந்த விநாயகரை வழிபடுவதும், ராகு காலத்தில் வந்து துர்க்கை அம்மனை வந்து வழிபடுவது. இந்த கடைசி இருபத்தி நாலு நிமிடம் வந்து ராகு காலம் வந்து ஒன்றரை மணி நேரம் வரும். ஃபஸ்ட்டு இருபத்தி நாலு நிமிடம் வந்து அது விஷ நேரம்னு சொல்லுவாங்க. ஏன்னா பாற்கடலை கடையும் பொழுது ஃபஸ்ட்டு வந்து விஷம்தான் வெளியில் வந்து தான். அப்போ அந்த இர ஃபஸ்ட்டு இருபத்தி நாலு நிமிடத்தை வந்து விஷ நேரன்றதுனால அதில் பண்ணக்கூடாது. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நிமிடம் வந்து ஒரு சமமான நேரம். அதுக்கடுத்து இருபத் இறுதியில் வரக்கூடிய இருபத்தி நாலு நிமிடம் தான் அமிர்த நேரம். அந்த அமிர்த நேரத்தில் துர்கையை வந்து வழிபடுவது எளிமையாக. எலுமிச்சம்பழத்திலலாம் விளக்க போடக்கூடாது, கட் பண்ணி எலுமிச்சம்பழத்தை வந்து உதிரியாக தான் கொடுக்கணும். எலுமிச்சம்பழத்தை வந்து கட் பண்ணால் அது வந்து பவர் போயிடும், அது வந்து ராஜக்கனி. அதனால் எலுமிச்சம்பழத்தை எவ்வளோ ஒரு ஒம்பது கொடுக்கலாம், ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு முப்பத்தி மூணு கொடுக்கலாம். கொடுக்கும் பொழுது அதே மாதிரி தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை செய்து அதை இட்டு கொண்டு வரும்பொழுது இவங்களுக்கு மிகப்பெரிய செல்வ செழிப்பு கிடைக்கும். குங்கும அர்ச்சனை பண்ண பண்ண இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு குடும்பம், நல்ல ஒரு பொருளாதார வளம், அதே போல் நல்ல பேர் புகழ் அங்கீகாரம், ப்ரமோஷன் இதெல்லாம் வந்து மீனத்திற்கு அருமையாக அற்புதமாக கிடைக்கும். ஜென்ம சனின்னு இவங்க வந்து கவலைப்பட வேண்டாம். அதே போல் இவங்க வந்து எப்பொழுதும் சனிக்கிழமைகளில் மதியம் ஒன்று டு ரெண்டு அன்னதானம் பண்ணும்பொழுது மிக சிறப்பான வாழ்க்கையை பெறக்கூடியவர்கள்.
கண்டிப்பா பன்னெண்டு ராசிகளுக்குமே சனி வக்ர பயிற்சி எப்படி இருக்கு, அதற்கான பரிகாரங்களை பத்தி ரொம்பவே சிறப்பா சொன்னீங்க. நன்றி மேம்.
நன்றி.